Welcome to எய்ம் TNPSC அகாடெமி. வாழ்க்கையில் வெற்றி பெற உனது வேலையை விருப்பத்துடன் செய்ய வேண்டும். அப்போதுதான் உன்னால் மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும். வருங்காலத்தைப் பற்றிய கவலை வேண்டாம். நிகழ்காலத்தில் சிறப்பாய் செயல்பட்டால் வருங்காலம் தன்னால் மாறும். சரி, நாம் இன்று பார்க்கும் தலைப்பு இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல். 1. வினை சொல். ஒரு தொழிலை உணர்த்தி வரும் சொல் வினை சொல் எனப்படும். 2. வினை சொல்லின் பண்புகள். காலம் காட்டும், வேற்றுமை ஏற்காது. திணை, பால், எண் இடங்களை உணர்த்தி வரும். இரு வினைகளின் வேறுபாடு சொற்கள் சில எடுத்துக்காட்டுகள். 1. அடங்கு, அடக்கு. ஆசிரியர் அடக்க மாணவர்கள் அடங்கினர். 2. அறிவது, அரிது. இலக்கணத்தை அறிவது மிகவும் அரிது. 3. நிறைந்த, நிறைத்த. பழக்கதவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தலர். 4. விழித்து, விழித்து. அம்மா விழித்ததும் கண் விழித்தான். 5. குவிந்து, குவித்து. பள்ளியில் குவிந்த குப்பைகளை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். 7. பரந்து, பரந்து. விதைகள் பரந்து கிடப்பதை உண்ண பறவைகள் பறந்து வந்தன. 8. மாறு, மாற்று. நேர்மையானவனாக மாறு, மற்றவரையும் மாற்று. 9. உண்ணு, உண்ணு. உணவை உண்ணும்போது உழவர்களை உண்ணுதல் வேண்டும். கலைத்தல், கலைத்தல். அழித்தல், சோர்தல். மாணவர்கள் கலைத்த படங்களை ஒட்டி கலைத்து போயினர். பெரு, பெரு. பெருமை மிகுந்த செயல்களை செய்வதால் மதிப்பு பெறுகின்றனர். உரி, உரி. கிழங்கை தோல் உரித்து தூக்கி உரித்து போட்டனர். சீரிய, சீரிய. சீரிய அதாவது உயர்ந்த பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனை சீரிய கோபம் கண்ணகி. ஈந்தாள், ஈன்றாள். தன் உயிரை கொடுத்து ஈந்து பிள்ளையை பெற்றெடுத்தாள், ஈன்றாள். உணர்ந்த, உணர்த்தி. கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கும் உணர்த்தி சென்றான். பொருந்து, பொறுத்து. படங்களை பொருத்தி சரியாக பொருந்தியுள்ளதா என பார்த்தான். கலைத்தல், கலைத்தல். அழித்தல், சோர்தல். பணிந்து, பணித்து. அடங்கி, கட்டளை. தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். குவிந்து, குவித்து. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன. ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். விலை, விலை. பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். பறி, பறி. பாரி பழங்களை பறித்துக் கொண்டு பரியில் சென்றான். இந்த முழு வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்தால் தொடர் வீடியோக்களை எளிமையாக பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.